வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Who move the cheese அப்படிங்கிற புஸ்தகத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு மூணாவது நாள். அதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த புக்கை பற்றி நான் ஜென்ரலாக பேசினேன். சேஞ்சை பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். இந்த சேஞ்சை பற்றி பேசினதில் ஒரு சிம்பிளான மேட்டர் என்னன்னா, நான் இது வரைக்கும் சொன்னது சேஞ்சை மானிட்டர் பண்ணுங்க, சேஞ்சை ஆன்டிசிபேட் பண்ணுங்க, சேஞ்சை எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. You have to expect the change, you have to anticipate the change. அதே மாதிரி you have to monitor the change. எம்ஜிஆரோட பழைய படத்தில் ஒன்றுத்தில் ட்ரப்பீஸ் ஆர்டிஸ்ட்னு வருவாங்க. ஒரு ச சர்க்கஸ் ஆளாக வருவார். ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடில் ஏரியல்லே தொங்கி தொங்கி ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு ஜம்ப் பண்ணுவாங்க. நீங்கள் யூடியூப்பில் ட்ரப்பீஸ் ஆர்டிஸ்ட்டுன்னு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். That is காற்றுலேயே தொங்கின்னு இருப்பாங்க. ஒரு ஸ்விங்கை விட்டுட்டு இன்னொரு ஸ்விங்கை பிடிப்பாங்க. இது மாதிரி பல இடத்துல நடக்கும். எம்ஜிஆர் படத்தில் நான் பார்த்துருக்குறேன். அந்த படத்தை கீழே வேணால் யூடியூப்பில் போட சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அதாவது ஒரு ஸ்டெபிலிட்டியே கிடையாது, குரங்கு மாதிரி தொங்குவாங்க பேசிக்லி. நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி தான். எஸ்பெஷலி இப்போ where things are transparently changing very fast. அதனால் ஒன்றை விட்டு இன்னொன்று தாவத்துக்கு நம்ம குரங்கு மாதிரி ரெடியாக இருக்கணும். இந்த குரங்கு மாதிரி ரெடியாக இருந்தோம்னா நீங்கள் வந்து சேஞ்சை அடாப்ட் பண்ணிப்பீங்க. That is old கம்ப்ளீட்டாக போகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு பழைய சீஸ் போயிடுச்சுன்னு தெரியும். அதுக்குள்ளேயே புதுசு எங்கன்னு பார்த்து அடுத்த இடத்துக்கு நீங்கள் தாவணும். பேசிக்லி எங்கே முடிய போகுதோ அங்கே விட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்த லெவலுக்கு தாவ பார்க்கணும். கடைசி நாள் வரைக்கும் இது ஓடிட்டே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இது கவுந்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொன்று தேடி போகிறதுக்குள்ள ஒரு ரொம்ப கஷ்டமான பீரியடாக இருக்கும். அதனால் வந்து ஆல்வேஸ் நீங்கள் அதுக்கு தான் சொல்கிறது, அப்ஸ்கில் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அப்ஸ்கில் பண்ண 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 அடுத்த சான்ஸ் வரச்ச அது ஓல்டு ஃபுல்லாக முடியறதுக்கு முன்னாடியே நீங்கள் அடுத்ததுக்கு தாவி போயிடுவீங்க. இப்போது உலகத்தில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற பேரில் ரொம்ப பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு ஃபுல்லாக வரத்துக்கு பல வருஷங்கள் ஆகும். இப்போது ஆனால் மோர் ஜே டேஞ்சர் என்னென்னா, மிஷினே கோடு பண்ணி உங்களோட ரெகுலர் சாஃப்ட்வேர் ஜாபை காலி பண்ணுறது. ஆனால் இது வருதுன்னு நம்மளுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தெரியும். இதே சமயத்தில் நாலு வருஷமாக எல்லாருமே வந்து டேட்டா டேட்டா சயின்சஸை பற்றி ரொம்ப கிளியராக பேசிகிட்டு இருக்கிறோம். டேட்டா சயின்ஸ் எப்படி நம்மளை ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதில் ஆர் ப்ரோக்ராமிங், அதுக்கப்புறம் பைத்தான் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் கம்ப்யூட்டர் சயின்ஸில் இல்லாதவன். ஸோ நீங்கள் அப்போ தெரிஞ்சு நீங்கள் கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் ஆர் ப்ரோக்ராமிங்கும் பைத்தானும் கற்றுட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஈஸியாக தாவி இருப்பீங்க. இந்த ஸ்டாண்டர்ட் ஐடி ஃபீல்டை விட்டுட்டு நீங்கள் வந்து டேட்டா சயின்டிஸ்டாக மாறி இருப்பீங்க. டேட்டா சயின்டிஸ்ட்லேயே வேரியஸ் லெவல்ஸ் இருக்குது, மாறி மாறி இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு ஏழு வருஷம் டைம் இருந்திருக்கும். இந்த ஏழு வருஷத்தில் நீங்கள் ஈஸியாக தாவி உங்கள் கேரியர் செட் ஆகிருக்கும். இன்றைக்கி நீங்கள் ப்ராப்பர் டேட்டா சயின்டிஸ்ட், உங்களால் பைத்தான் ஆர் ப்ரோக்ராமிங்லாம் பண்ண முடியும்னா ரெண்டரை மூணு லட்ச ரூபா சம்பளம், நீங்கள் அடுத்த லெவலுக்கு போயிருப்பீங்க. ஸோ நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க. இப்போ அடுத்த லெவல் தான் எப்படி நம்ம அந்த டேட்டாவை மேனிப்புலேட் பண்ணுறது, இதுதான் பைத்தான் பண்ணுறது. இதில் ஏஐ என்ன பண்ணும், மிஷின் லேர்னிங் என்ன பண்ணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டிங்கன்னா இன்னொரு ஸ்டெப் லெவலுக்கு ஜாஸ்தி போயிடுவீங்க. ஸோ உலகம் மூவ் ஆகிட்டே இருக்குது, நானும் உலகத்தோட மூவ் ஆகிறேன். நீங்கள் அதை விட்டுட்டு அது எவனோ பார்க்குறேன்ப்பா, நம்ம ஜாவாவில் ஹாப்பியாக இருக்கிறோம், பேசிக்காக வந்து டாட் நெட்டில் ஹாப்பியாக இருக்கோம், அங்கேயே இருக்கட்டும், அங்கேருந்து டாட் நெட் தான் இப்போ ஹேப்பனிங் திங் அப்படின்னு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி போய் நீங்கள் மாட்டியிருப்பீங்க. எப்போதுமே சேஞ்சுங்கிறது கான்ஸ்டன்ட், சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அந்த சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும்போதே நீங்கள் வந்து மாறி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. உங்களோட முதல் ப்ரோக்ராமில் நான் அந்த பேப்பர் போடுறவனை பற்றி சொன்னேன். அவன்கிட்ட படித்து தலையால் தண்ணி குடித்தேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். கடைசி ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவன் விற்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப சீரியஸாக மற்ற ஐடியாலாம் கொடுத்தேன். அன்றைக்கே அவன் வந்து பேப்பர்லேருந்து வேற எங்கேயாவது தாவி இருந்தானா இன்னைக்கு அவன் இன்னும் சர்வைவ் ஆகிருப்பான். அவன்கிட்ட ஆயிரம் வீடு இருந்தது. அந்த ஆயிரம் வீட்டுக்கு வேற ஏதாவது பொருள் சப்ளை பண்ணியிருந்தானா அவன் லைஃப் லாங் இருந்திருப்பான். அவனுக்கு குட்வில் இருந்தது, மக்கள் அவனை நம்பி இருந்தாங்க. அப்போது அவ்வளோ தூரம் நம்மளுக்கு குட்வில் இருக்கும்போது அவன் ஏன் விடணுங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவன் சேஞ்சை பார்க்கல. இன்ஃபேக்ட் ஒரு ஐடியா சொல்லி வீட்டுக்கு வீடு பால் போட ஆரம்பித்தான். அப்புறம் அது ரொம்ப கஷ்டம் சார்னு விட்டுட்டான். அந்த பால் போட்டுட்டோம்னா இன்றைக்கும் பால் போட்டுன்னு இருப்பான். ஆயிரம் வீட்டில் அறுநூறு வீடு பால் போட்டிருந்தா கூட இன்றைக்கி இன்னும் பத்தாயிரத்துக்கும் பன்னெண்டாயிரத்துக்கு மேலே டெஃபினட்டாக இருந்திருப்பான். அந்த வீடுகளுக்கு காய்கறி போட்டிருக்கலாம், பூ போட்டிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். ஒரு நூறு வீடுக்கு நான் வந்து என்ன சப்ளை பண்ணணுமோ சப்ளை பண்ணுறேன்னு இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், இருக்கிறதுலே நீங்கள் பெட்டராக இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்துருக்கணும். அதை விட்டுட்டு இது போவே போகாதுன்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக காணாமல் போயிடுவீங்க. இப்போ அது மாதிரி குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஸ்விக்கியும் ஜொமேட்டோத்தில் அடி வாங்கிடுச்சு. ஏன்னா அவன் அவன் ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் ஆர்டர் பண்ணிடுறான், நேராக வரதில்லை. எய்தர் டீ கடை பிழைக்குது, இல்லை ஒரு நல்ல பெரிய ரெஸ்டாரண்ட் பிழைக்குது. இந்த டீ கடைக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் நடுவில் இருந்த எல்லாமே இன்றைக்கி ஸ்விக்கி ஜொமேட்டோனால காலி ஆயிடுச்சு. அவனே க்ளவுடு கிச்சன் போட்டான். உங்களுக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோ ஆறு ஏழு வருஷம் டைம் கொடுத்தான். நம்ம தான் இவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பொறுமையாக இருந்தோம். இதே மாதிரி அமேசான் வருதுன்னு இந்தியாவில் அமேசான் வரதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு தெரியும். அதை எவனா ஃப்ளிப்கார்ட் காப்பி அடிச்ச அன்றைக்கே உங்களை வந்து அமேசான் வந்து உங்கள் லைன் ஆஃப் பிஸ்னஸை காலி பண்ணுவானா மாட்டானான்னு உங்களுக்கு தெரியும். அமேசான் பெருசாக வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் அடுத்த லைன் ஆஃப் பிஸ்னஸ் போயிருக்கணும். அமேசானில் இருந்து நீங்கள் டெஃபினட்டாக பிழைக்க முடியாது. இதுதான் கிளியராக ஐடியா. ஏன்னா அமேசான் எல்லாருக்கும் கொடுப்பான், எல்லாத்தையும் போடுவான், அவனுக்கு வேணுங்கிற கமிஷனை அவன் வாங்கிப்பான். அப்போ நீங்கள் வச்சுருந்த புஸ்தக கடை, நியூஸ் பேப்பர் கடை, செல்ஃபோன் கடை, மூக்கு கண்ணாடி கடை, இதெல்லாம் பழைச்சிருக்கும். மூக்கு கண்ணாடி கடை இப்போ லென்ஸ் கார்ட்டை வச்சு அடிச்சுதான் ஒரு சைடில் டைட்டன் வச்சுருக்கிறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச என்னோட மூக்கு கண்ணாடி கடை இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கான். அவனோட ஸ்டோர் அவனுக்கு லென்ஸ் கார்ட்டும் அடிபடலை, டைட்டன் ஐ ப்ளஸ்ஸாலையும் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அதில் ஹை மார்ஜின் பிஸ்னஸ். அது அவரோட நீஷ் ஏரியாவே பக்கா கிளைண்ட் சர்வீஸ் தான். அதனால் ஒருத்தர் அவர்கிட்ட வாங்கிட்டார்னா லைஃப் லாங் அவர்கிட்ட, நான் அவர் அப்பாட்ட வாங்கிட்டு இருந்தேன், அப்பாட்டேருந்து இன்றைக்கி அவர்கிட்ட போய் வாங்கினேன். எனக்கு பிடிச்ச டாடா கம்பெனி டைட்டனில் கூட நான் ஒரு வாட்டி கண்ணாடி வாங்கினது கிடையாது. வெரி கிளியர்லி அவரோட கிளைண்ட் சர்வீஸ் தான் அவரோட டிஃப்ரென்சியேஷன். கண்ணாடியில் ஸ்க்ரூ போயிடுச்சு, இது கைண்டு விழுந்துருச்சுன்னு எவ்வளவோ வாட்டி ரஃப்பாக நான் ஹேண்டில் பண்ணுறதுனால என் கண்ணாடி ப்ராப்ளமாக இருந்திருக்கு. ஆனால் ஒரு வாட்டி கூட அவங்க சார்ஜ் பண்ணதே கிடையாது. ஸோ அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆயிரம் ரெண்டாயிரம் கஸ்டமர் இருக்காங்க. ஒரு வாட்டி அவங்கள்ட்ட கண்ணாடி வாங்கிட்டாங்கன்னா லைஃப் லாங் அவங்கள்ட்ட தான் கண்ணாடி வாங்குவாங்க. இது வந்து by sheer customer service and superior skills அவர் கடையை அவர் தக்க வச்சுக்கிட்டார். இதே சமயத்தில் நிறைய மூக்கண்ணாடி கடை மூடிடுச்சு. ஏன்னா இதர் நீங்கள் ரொம்ப பெருசாக இருக்கணும், இல்லை லென்ஸ் கார்ட் வந்து உங்களை காலி பண்ணியிருக்கும். இது சின்ன சின்ன கடை பல பேர் வந்து இழுத்து மூடு மாதிரி. இதுவும் சின்ன கடை தான், ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கூட இருக்காது. இன்னும் மயிலாப்பூரில் லஸ்டில் சர்வைவ் ஆகிட்டு தான் இருக்குது. So it can be differentiation in service. அந்த ப்ராடக்டே யூஸ் பண்ணாமல் போயிட்டா தான் நீங்கள் வந்து ப்ராப்ளமில் வரணும். அந்த ப்ராடக்ட் இருக்கிற வரைக்கும் டிஃப்ரென்சியேஷன் இன் சர்வீஸ் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் ஃபீட். அந்த ப்ராடக்டே போயிட போகுது, மார்ஜின்லேயே ஒழிச்சிட போகிறான், சர்வீஸே தேவையில்லைங்கிறச்ச நீங்கள் கேட்டகிரியே மாற்றணும். பட் எப்போ கேட்டகிரி மாற்றணும்னா ஃபஸ்ட்டு சைன் ஆஃப் ட்ரபுளில் மாற்றணும். நீங்கள் அந்த கேட்டகிரி இருக்க கடைசி நாள் வரைக்கும் உட்காந்துட்டு எல்லாம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மாற்றுறேன்னா எவனும் இருக்க மாட்டான். அதனால் நீங்கள் எப்படி குயிக்காக மாற்றுறீங்கன்னு, நானோ ஃபெயிலியரு, கார் ஃபெயிலியரு, எல்லாமே ஃபெயிலியர் ஆகும்போதே ரத்தன் டாட்டா வந்து டாட்டாஸை இன்வெஸ்ட் பண்ண வச்சார் எலக்ட்ரிக் காரில். அந்த பே ஆஃப் ஆகி இன்றைக்கி எலக்ட்ரிக் காரில் அவங்க வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் மார்க்கெட் share வச்சுருக்காங்க. அந்த எலக்ட்ரிக் கார் வேல்யூவேஷன்னால தான் இன்றைக்கி திரும்பி மாருதியை காலி பண்ணி டாட்டா முன்னாடி வந்துருச்சு. ஒரு வருஷத்துக்கு அறுபது எழுபதாயிரம் எலக்ட்ரிக் கார் விற்கிறாங்க. Seventy to seventy five percent market share இருக்குது. அதனால் எப்படி சேஞ்சை நேவிகேட், நானோ ஃபெயிலியரு, இண்டிகோக்கு அப்புறம் மற்ற வந்த காரெல்லாம் ஃபெயிலியரு, அதுக்கப்புறம் எப்படி நேவிகேட் பண்ணுறாங்கன்னு டாடா மோட்டார்ஸை பார்த்து கற்றுக்கங்க. அது ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன கம்பெனியாக இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் நம்மளால் சேஞ்சை நேவிகேட் பண்ணணும். அந்த ட்ரப்பீஸ் ஆர்டிஸ்ட் மாதிரி ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு மாறணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் உங்கள் கமெண்ட்ஸ் இந்த வீடியோவுக்கு எழுதுங்க. உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.